வணக்கம். தமிழர்களின் வாழ்வியலில் இன்றியமையாத ஒரு அங்கமாக விளங்குற வாழை இலை பண்டைய காலம் முதலே பல்வேறு சடங்குகள், விழாக்கள் மற்றும் தினசரி உணவு உண்ணும் முறைகளில் பயன்படுத்தப்பட்டு வருது. வாழை இலைகளில் உணவு உண்கிறது அப்படிங்கிறது வெறும் உணவு உண்ணும் செயல் மட்டுமல்ல, அது ஒரு பாரம்பரியம், கலாச்சாரம் மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையின் அடையாளமாகும். வாழை இலையில் உணவு உண்ணும்போது தண்ணீர் தெளிப்பது மற்றும் இலையை உள்பக்கமாக மடிப்பது போன்ற பழக்கங்கள் காலம் காலமாக பின்பற்றப்பட்டு வருது. இது எதனால் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. இந்த பதிவில் அதை பற்றின விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாழை இலையில் உணவு உண்ணுவதற்கு முன்னாடி அதை சுற்றி தண்ணீர் தெளிப்பது அப்படிங்கிறது பல நூற்றாண்டுகளாக பின்பற்றப்படும் ஒரு பழக்கமாகும். இதற்கு பல்வேறு விதமான காரணங்கள் கூறப்படுது. வாழை இலைகளில் இயற்கையாகவே பூச்சிகள் மற்றும் நுண்ணுயிரிகள் ஒட்டிட்டு இருக்கும். தண்ணீர் தெளித்து அதை சுத்தப்படுத்துறதன் மூலமாக இந்த பூச்சிகள் மற்றும் நுண்ணுயிரிகள் அகற்றப்பட்டு உணவு பாதுகாப்பு உறுதி செய்யப்படுது. அது மட்டும் இல்லாமல் இலைகளில் உள்ள தூசி அழுக்குகளை நீக்கி இலையை சுத்தமாக வச்சிருக்கிறதுக்கும் இந்த மாதிரி செய்யப்படுது. அது மட்டும் இல்லாமல் தண்ணீர் தெளிக்கிறதுனால இலை மேலும் உறுதியாக ஆகும். இதனால் உணவு உண்ணும்போது இலை கிழிஞ்சிடுறது போன்ற பிரச்சனைகள் ஏற்படாது. தண்ணீர் தெளிக்கிறது புனிதமான செயலாகவும் பார்க்கப்படுது. இது உணவை தெய்வீக சக்தியால் ஆசீர்வதிப்பதாகவும் கருதப்படுது. வாழை இலையில் உணவு அருந்திய பிறகு அதை உட்பக்கமாக மடிக்கிறது அப்படிங்கிறது உணவு தயாரித்தவங்க அப்புறம் பரிமாறியவங்களுக்கு மரியாதை செலுத்தும் ஒரு முறையாக கருதப்படுது. சில சமயங்களில் உணவின் மிச்சங்கள் இலையின் உட்பக்கமாக இருக்கும். அதனால வெளிப்பக்கமாக இருக்கிற இலையை உட்பக்கமாக மடிப்பது எளிதானது. இலையை எடுத்துகிட்டு போகும்போது உட்பக்கமாக மடிச்சிருந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த இலையில் இருக்கிற மிச்சங்கள் சிதறி போகாமல் எடுக்கிறவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். மேலும் இலையை உட்பக்கமாக மடிக்கும்போது சூரிய ஒளி அதன் உள்ளே நுழைந்து உணவை சேதப்படுத்துவது தடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் வாழை இலையை உட்பக்கமாக மடிக்கிறது அப்படிங்கிறது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விசேஷங்களுக்கு போகும்போது நம்ம உட்பக்கமாக மடித்தோம் அப்படின்னா அந்த விசேஷம் வந்து நம்ம விரும்புகிற மாதிரி இருக்கும். அந்த உறவை நம்ம மேலும் விரும்புகிறோம் அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக சொல்லப்படுது. ஏதாவது கெட்ட காரியங்களுக்கு, அதாவது திதி இல்லை ஒரு இறப்பு நிகழ்வின் போது அந்த வீட்டில் சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி சமயங்களில் மட்டும் அசுப காரியங்களுக்கு வாழை இலையை வெளிப்பக்கமாக மடிப்போம். அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிகழ்வுகள் மறுபடியும் நிகழாமல் இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம சொல்கிற மாதிரி தான் நம்ம வெளிப்பக்கமாக மடிக்கிறோம்னு சொல்லுவாங்க. அதுவே சுப காரியங்களுக்கு நம்ம உட்பக்கமாக வாழை இலையை மடிப்போம். வாழை இலையை பயன்படுத்துறது அப்படிங்கிறது நம் முன்னோர்களிடமிருந்து நமக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். இது நம் கலாச்சாரத்தின் ஒரு அங்கம். இன்றைய நவீன உலகில் பிளாஸ்டிக் மற்றும் பேப்பர் போன்ற பொருட்கள் அதிகமாக பயன்படுத்தப்படுது. ஆனால் வாழை இலை போன்ற இயற்கை பொருட்களை பயன்படுத்துவதன் மூலம் சுற்றுச்சூழலை பாதுகாக்க முடியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.